பொட்டியான எடுத்ததுக்கு ப்ரோ பாப்போம்.
பாருங்க, இந்த மலையிலும் கூட மீன் பிடிக்கணும் வந்திருக்காரு ஐயா.
இது இந்த காலம் மீனவர்களுக்கான காலம் இருந்தாலும்.
அப்படி சொல்லல ஐயா, கடலுக்கு மீன் பிடிக்க வேணாம்னு சொல்லிக்காங்க. நீங்க மீனவர்களுக்காக காலம் பண்றீங்க.
ஆமா ஆமா, என்ன இல்லை, இது தண்ணீர் மீன் பிடிக்கிற காலம்.
நன்னி மீன்.
என்ன இவ்வளவுதானே படும், இல்லாட்டி கூடுதலாக படுமா பாட்டுக்கு சொல்லல. அண்ணா
சில நேரத்தில் இல்லை அண்ணா. ஐயா எந்த ஊர்? இந்த ஊர் தானே?
கோயில் போகிறது என்ன அங்கெல்லாம் எப்படி இருக்கு?
கோயில் போறது நன்றி
ஃபுல்லாக தாண்டு தானே?
என்ன இந்த வீதிகள் எல்லாம் தண்ணி நிரம்பி காணப்படுறது போல. இதுக்கு அங்கே நம்ம போயிடலாம் நினைக்கிறேன்.
ஓ இப்ப அதாவது இது வந்து என்னன்னு சொன்னா இவ்வளவு வந்து ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி புனரமைச்ச வீதிகள் அங்காலே புனரமைக்கப்படலை, உயரம் குறைவா இருந்ததால ஃபுல்லா தண்ணி வந்து பரவிச்சு அங்கால.
வெட்டிட்டு போவோம்.
இப்ப வந்து பார்த்தோம்னா அங்கால துப்புரா போயெல்லாம் பெருக்கி அதுல காரை படத்தை போட்டு நாங்க இறங்கி போறோம். நிறைய வாகனம் வந்து போய்த்து போய்த்து ஸ்டெக் ஆயிட்டு நிக்கி.
உண்மைதானே. இடைக்குள்ள நாங்க இல்லை போகல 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 காரு போகக்கூடாதுன்னு வந்து சொல்லிட்டு போறாங்க.
இல்லை இல்லை போகல.
நாங்கள் கார் எடுக்கல.
சொல்லிட்டு போறாங்க. ஒரு சமூக அக்கறையில வந்து அவங்க சொல்லிட்டு போறாங்க.
இடைக்குள்ள எல்லாம் காரை கூட நிப்பாட்டி நாங்கள் உள்ளுக்குள்ள போறதுக்காக வேண்டி கூட வாங்கிட்டு வந்தோம். நாங்கள் என்ன உங்களுக்கு அந்த தண்ணியை காட்டணுமன்றதுக்காக வேண்டி கூட வாங்கிட்டு வந்தோம்.
தண்ணியை காட்டணும் கூட வாங்கிட்டு வந்தீங்க, ரெண்டு கூட வாங்கிங்க.
நாங்கள் இந்த ரெண்டு கூட வாங்கிட்டோம். நாங்கள் இந்த கூடையோட போயிட்டு பார்த்துட்டு நாங்கள் வருவோம். இங்கே பாருங்க எவ்வளவு வாகனம் வந்து இந்த தண்ணியில மாட்டிட்டு இருக்கு பாருங்க. மக்களோட நிலைமையை பாருங்க எப்படி இருக்குன்னு.
எல்லாரும் வந்து பெரிய கஷ்டத்து மத்தியா வந்து செய்யறாங்க.
நடந்து வராங்க, கடும் கஷ்டம்.
மழை மாத்திரம் விட்டா பரவாயில்ல, இந்த காத்தோட சேர்ந்த மழைன்றதால வந்து மிக
காத்து வர கூட பிடிக்கலாத அளவுக்கு காத்தடி.
இழுக்குதா இழுக்குதா தண்ணி இழுக்கலை. வாங்க மெதுவாக போயிட்டு வருவோம்.
பாருங்க, அந்த மக்கள் அவலத்தை கொஞ்சம் பாருங்க.
மக்களை நிலைமை என்னை பாருங்க.
வானத்தை வந்து அங்கால கொடுத்து திருப்பி நடந்து வந்து
அதான் நீங்களே
இங்கால வந்து மாறக்கூடிய நிலைமையில ஆயிட்டாங்க.
ரொம்ப கஷ்டம்.
மிகவும் கடினமான நிலைமையில இருக்குதா. வாகனங்கள்லாம் உருட்டிட்டு வராங்க பாருங்க.
பைக்கே வந்து வராங்க.
இதுதான் இன்றைய நிலைமை.
தண்ணின்ற வேகம் வந்து
நான் முன்னுக்கு போறேன், எடுக்கணும்.
இழுக்கிற வேகம் வந்து கடும் கூடுதலாக தான் காணப்படுது. தண்ணீர வேகம் வந்து வர வர கூடுதலாகவே அதிகரித்து காணப்படுகின்றது.
அதிகரிச்சு காணப்படுது.
இழுக்கிற வேகம் வந்து மக்கள் மிக பாரிய ஒரு அவல்நிலையெல்லாம் வந்து இடத்தை சென்று பயணத்தை மேற்கொண்டு கொண்டிருக்காங்க.
கஷ்டம்.
எல்லா மக்கள் உங்களுக்காக மிக அவதானமாக நான் பயணங்களை வந்து மேற்கொள்ளுங்க. இந்த டைம்ல பயணங்களை தவிர்த்துக் கொள்வது நல்லது.
அதான் தவித்துக் கொள்றேன் நல்ல இந்த ரோட்டு இந்த பாதையால
ஏன்னு சொன்னா தண்ணீர் அளவை பாருங்க, பாருங்க தண்ணீர் அளவை பாருங்க.
இன்னும் மிதிக்க கூடிக்கொண்டே போகுது.
இது வந்து வாவியோட சேர்ந்து அது வயல்வெளிகள் கிட்டத்தட்ட வாவின்ற நிலைமையில தான் இருக்குது. இங்கால அந்த மாதிரியான் அங்கால வாவி இங்கால வயல் அப்படி இருந்தும் ரெண்டும் வந்து பாதையில மூடுற அளவுக்கு கூடிய மழை வீழ்ச்சி மிகவும் கூடுதலாகவே காணப்படுகின்றது.
தான் போட்டீங்க.
பாருங்க இந்த மக்களோட நிலைமையை பாருங்க.
வெள்ளம் வெள்ளம் அதான் அதான்
வெள்ளம் வெள்ளம் தான் வெள்ளம் தான் வெள்ளம்.
இந்த பைக் எப்படி எந்த அளவுக்கு இழுக்குது.
இழுக்குது.
வாங்க வாங்க வாங்க.
போயிருந்தாலே
இந்த காரை கொண்டு எதுக்குள்ள இறக்க போறாரு பாப்போமே. இங்க பாருங்க, காரை கொண்டு பின்னால வராரு. போயிடாதே போயிடாது போயிடாது.
காரை கொண்டு வாதீங்க.
கொண்டு பைக் கொண்டு விழுந்துட்டு போங்க நண்பன், அதை தந்து விட்டு போங்க போங்க.
தள்ளுவோம் தள்ளுவோம் தள்ளுவோம்.
இதை தந்து விட்டு, இதை தந்து மைக்கை கொடுத்து போட்டு போய் தூக்குங்களா. அது கொஞ்சம் போங்க போங்க, போய் தூக்குங்க தூக்குங்க.
போ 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 போ.
ஓடு. உங்க பைக்கை கொண்டு இதுக்குள்ள விட்டுதாங்க. மக்களை இப்படி செல்லாங்க, நீங்க அவதானமா செல்லுங்க.
இல்ல பிள்ளை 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 நடந்து போ, நடந்து போ, நடந்து போ. கடுமையா தண்ணி போகுது, போ.
ஆனால் பைக் ஸ்டார்ட் வர அந்த சாத்தியம் இல்லை.
தாண்டாப்பா
கராச்சிக்கு போய் தான் பேசிட்டு வரணும்.
அதுக்குள்ள என்ன இங்க வாங்க, இது காலில் பட்ட
தம்பி அங்காலே தண்ணியை பாருங்க. அப்பா நம்ம வந்த ஏரியா அடுத்தது அதுவும் மூடுபட்டுது.
திருப்பி அதுவும் மூடப்பட்டுது என்ன.
அண்ணா ஸ்டார்ட் வர்றது சாத்தியம் இல்லை.
இந்த
நான் கராச்சி தான் கொண்டு போகணும். காப்புலர்லாம் தண்ணி போயிருக்கு.
அது காப்பேட்டர்ல ஃபுல்லா தண்ணி வைக்கணும்.
என்னோட பைக் நிலைமையை பாருங்க.
காப்புலர் அந்த இதெல்லாம் தண்ணி போய்க்கும்.
ஒரு தான் வந்து பைக் வந்து அதில் கிழிஞ்சு
கஷ்டம்தான்,
நீ உருட்டி தான் கொண்டு வரணும்.
தண்ணி இழுக்க பார்த்தது.
கஷ்டம்.
அது ஃபுல்லாக பாசெல்லாம் மடிஞ்சிட்டு
பாசு எல்லாம்
இனி ஒரு கிளீன் ஒன்று போடணும்.
ஓ
அது கார்பரேட்டர் ஃபுல்லா தண்ணி இருக்கு. இந்த பொடி என்ன எங்க அங்கால கொண்டு ஏற்றலாம் வைக்கிறேன்.
என்ன பொடி.
திறக்க போறான் நிலமா. அப்ப இதை விட கூடும் என்ன? ஓ கவனம்.
ஓ நீங்கள் போனால் நீங்கள் திரும்பி வர இல்லைண்ணே? இல்லை அங்கால சரி.
நம்ம அவர்த்த போக்குல போனோம் நமக்கு
ஆ ஆ ஆ இந்த ஆட்டோவில் எல்லாம் விட்டா பெரிய டேஞ்சர் போய்
வாட்டா தானே தம்பி போயிட்டு. வாட்டா போனா பிரச்சனை இல்லை, வாங்க வீட்டு உச்சியில போற அளவுக்கு இருக்கும்.
உச்சியில போகிற அளவுக்கு தண்ணி எடுக்குது.
உங்களுக்கு வாட்டா முக்கியம்.
அதான்
இல்ல பரவாயில்ல, மெக்கானிக் மாதிரி கொஞ்ச நாள் வேலை இருக்கு.
அதான் அதான்.
வேலை இருக்கு உண்மைக்கு மெக்கானிக். அங்க அங்க வரங்க, அங்க வாங்க.
அரே அரே தம்பி சைக்கிளே ஏன்டா திருப்பி கொண்டு வரேன்?
தோணி விட்டுட்டாங்க.
தனியாக தனியாக போவாங்கடா. இதே விளையாட்டு தானே வந்து இந்த பொடிகளை செஞ்சு விட்டுருக்காங்க. விளையாட்டு விநாயகம்ன்றது தெரியாம செஞ்சு விட்டுருக்காங்க.
அதானே சிறு. ஆனா பரவாயில்ல, எல்லாருக்கும் உதவுறே இல்லைண்ணே.
இந்த என்ன நினைக்கிறேன்,
இந்த தம்பி பரவாயில்ல, நிறைய பேருக்கு உதவுறாரு. இவர் நிறைய ஆட்டோ தூக்குறாரு, பைக்கை தூக்குறாரு, எல்லாத்தையும் தூக்கி கொடுக்குறாரு,
இவங்க வந்துட்டு அத்தியாவசிய தேவையான வெத்தில சப்பு வந்த பொடியன் இப்ப நடந்து வந்ததால இப்ப நிறைய பேருக்கு வந்து உதவியா இருக்கு.
உதவி செய்யறாரு.
அந்த பைக்கை தள்ளுறது, அடுத்து வந்து இந்த ஆட்டோ தள்ளுறது.
உதவி செய்யற மனப்பாங்கு எல்லாருக்கும் வராது. கடவுளையா
உண்மையா அந்த மனசு தான் கடவுள் சார் இருந்தா போல. அவர் நிறைய உதவிகளை செஞ்சு காசு நமக்கு பண்றாங்க.
உண்மைதான். என்ன எங்க தொழிலுக்கா? தொழிலுக்கு இந்த டைம்ல போயாங்க. சரியா நம்ம அடிக்க போவோம் நம்மள. வணக்கம் நண்பன், வணக்கம்.
ஐயா நீங்க வணக்கம்.
சும்மா இருக்கீங்களா?
நல்ல சுகம் நல்ல சுகம்.
எங்க இந்த மழைகள், என்ன மழைகளை நிவாரணம் கொடுக்க வந்தீங்களா?
நிவாரணம் கொண்டு வந்த போயில
கட்டாயம் எல்லாருக்கும் நீங்க நிவாரணம் செய்யணும். நீங்க வந்து நில அளவை திணைக்களத்துல ஒரு வேலை செய்யறாரு. கட்டாயம் எல்லாருக்கும் நிவாரணம் கொடுக்குறது தான் வந்தீங்கன்னு நினைக்கிறேன்.
என்ன
என்ன எங்க வச்சு வாரு, எங்க வச்சு வாரீங்க?
எப்படி எடுவ?
எப்படி நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கா? அப்படி சமாளிக்கலாம்.
எல்லாம் நல்ல சுகம், நல்ல சுகம். எல்லாருக்கும் உதவி செய்யுங்க. போங்க.
உங்களுக்கு அதான் ஒரு அவேர்னஸ் நிறைய
மலையோட மலையா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
நிறைய விஷயங்களை வந்து பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு காட்டுறீங்க மக்களோட அவல நிலையில எப்படி எடுத்து செல்லப்படுகின்றது என்றெல்லாம் மறுபடியும் பார்த்துருப்பீங்க நீங்க.
அதுதானே.
அதுக்குரிய மாதிரி அவரை நம்ம வீட்டோட இருந்து கொள்ளுங்க.
இதோட இந்த வீடியோ நாங்கள் முடிச்சு கொள்றோம்.
முடிச்சு கொள்றோம்.
என்ன?